இந்த ஒயர் வந்து கியர் ஒயருன்னு சொல்லுவாங்க. இதுலதான் வந்து மணி எல்லாம் போட்டா ஸ்ட்ராங்கா இருக்கும், சீக்கிரம் அறாது, நம்ம கையால பிக்க முடியாது. ஆஹ் இந்த பெரிய பெரிய இந்த பிரைடல் ஜுவல்லரிஸ் எல்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் இந்த ஒயர்ல தான் கோப்பாங்க. ஸோ இது ஃபேப்ரிக் க்ளூன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து மணி, ஸ்டோன் இதெல்லாம் ஒட்டும் போது சாதாரண கம்முக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, கம்ல ஒட்டும் போது காஞ்ச உடனே அந்த கம்மோட திட்டு வந்து வெளியே நல்லா தெரியும், ஒயிட்டா தெரியும். இதுல வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிடும். இப்ப நான் பிங்க் கலர் ஓனி மேல வந்து ஒரு ஸ்டோன் ஒட்டுறேன்னா இது அதே கலருக்கே மாறிடும். ஸோ அது ஒட்டின மாதிரி தெரியாது. இது பேர் வந்து ஃபேப்ரிக் க்ளூ. பாக்கணுங்களா?
இல்ல இல்ல.
பேங்கிள் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபோர் கட், ஃபோர் கட்ல எம்போஸ்டுன்னு சொல்லுவாங்க. இதுலயே வந்து இப்படி மேல எம்போஸ்டா இல்லாம பிளாட்டும் வரும், ரெண்டு வரும். இது வந்து நார்மலா நம்ம பார்டரா போடுறோம்ல பேங்கிள், அதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த ஃபோர் கட் பிளாட்டா வருதுன்னு சொன்னல, அதுல வந்து ஸ்டோன் ஒர்க்கு இதெல்லாம் பண்றதுக்கு அது இன்னும் நல்லா இருக்கும். இதே வந்து இன்னும் திக்கா வேணும்னா இந்த ஃபேப்ரிக் க்ளூ சொன்னல, அது மூலியமா ஒட்டிட்டு இந்த நாலு பேங்கில ஒட்டிட்டீங்கன்னா நல்லா பெரிய கடா மாதிரி இருக்கும். இது வந்து கடா பேங்கிள்னு சொல்லுவாங்க. அந்த இந்த பின் வந்து ஸ்டாப்பர் இது பேரு. இது வந்து ஆணி மாதிரி இருக்கும் முனையில. இது வந்து பீட்ஸ் எல்லாம் கோ இப்ப ஜிம் ஜும்கா செய்யறீங்கன்னா இதுல வந்து இது வந்து சில்க் த்ரெட்ல செஞ்ச ஜும்கா. இது எப்படி செய்யணும் நான் சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் பேஸ் கத்துக்கோங்க. இது வந்து நீங்க செஞ்சிட்டீங்க, இத வந்து நீங்க ஜும்காவா மாத்தணும் அப்படின்னா இந்த பீட்ஸ், இந்த ஸ்டாப்பர் சொன்னேன் இல்லைங்களா, இதுல வந்து எதுனா ஒரு மணி எதுனா கோத்துக்கோங்க. கோத்துட்டு இங்க சென்டர்ல ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, இது வழியா விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா தான் இது பினிஷ் ஆகும். ஓகேங்களா? இப்ப இதுலயே வந்து கீழே ஜும்கா கீழே வந்து எதுனா பீட்ஸ் தொங்குற மாதிரி வேணும், மணி ஆடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணணும். இது வந்து இந்த ஓரத்துல வந்து இப்படி வளைஞ்சு இருக்கும். ஓகேங்களா? அதே தான், அதே ப்ரொசீஜர் தான். ஒரு மணி இதுல கோத்துட்டு இது உள்ள விட்டுடணும். விட்டுட்டு இந்த வளைஞ்சு இருக்குல்ல, இதுல வந்து பீட்ஸ் எது வேணுமோ அது கோத்துக்கலாம். கோத்துட்டா இந்த மாதிரி இருக்கும். மேல ஃபினிஷிங் வந்து இது வந்து வளைச்சு விட்டுடணும். அது நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் பேசிக் இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கனெக்டர் வந்து நிறைய வகை இருக்கு. கிறிஸ்டல் இருக்கும், கிளாஸ் பீட்ஸ் இருக்கும், இந்த மாதிரி நிறைய பீட்ஸ் இருக்கும். இது வந்து கிறிஸ்டல் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் சூஸ் பண்ண நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எந்த பீட்ஸ் வேணுமோ சூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து கிளாஸ் பீடுன்னு சொல்லுவாங்க. இது சரிங்களா? இந்த மாதிரி கியர் ஒயர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ஸ்கேல் அளவு எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஸ்கேல் எல்லாம் அளவு எடுக்க வேணாம்னா நீங்க எவ்வளோ இப்ப லாங் ஜுவல்லரி போடுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கழுத்துல வச்சு நீங்க அளவு எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க ஷார்ட்டா இன்விசிபிள் செயின் இப்ப ட்ரெண்டிங்கா போயின்னு இருக்கு, அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இப்ப நீங்க எவ்வளவு அளவு எடுக்கிறீங்களோ அதை விட ஒரு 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 விரல் அளவு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. அந்த அந்த இடத்துல வந்து நீங்க லாஸ்ட் முடி போடுறதுக்கோ கனெக்டர் செட் பண்றதுக்கோ அது யூஸ் ஆகும்.
ஒரு இன்ச்சு என்ன சொல்லுவோம் காது இதை கொடு.
இது எப்படி அவங்களுக்கு தெரியாது. இது குட்டியா மணி மாதிரி இருக்கும்.
இதம்மா இந்த பசங்களுக்கு
இது பேர் வந்து கியர் லாக்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்டா நம்ம லாக் பண்றதுனால அது பேர் கியர் லாக்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த கியர் லாக்கை எப்படி லாக் பண்ணோம்னா, இப்ப இங்க மணி கோத்துட்டு இருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த இந்த லாஸ்ட் எட்ஜ் இருக்குல்ல, இதை எடுத்து திருப்பி அந்த மணி உள்ளவே விடணும், ரிட்டர்ன் விடணும். இப்படி வரணும்.
ரெண்டு மூணு மணி இப்படி போட்டுக்கோ. அதான் அவங்களுக்கு
இந்த மாதிரி
தெரியா தெரியுதாம்மா?
தெரியுதா? இப்படி லாஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு இதுக்கு சின்ன கேப் இருந்தா போதும். இப்ப நம்ம ஹூக் மாட்டுறோம், இந்த சைடு ஒரு கேப் இருக்கும்ல, அந்த அளவு இருந்தா போதும். இந்த மாதிரி நோஸ் பிளேயர், ஆஹ் இது இது பேர் வந்து நோஸ் பிளேயர் இல்லைன்னா கட்டர்னு சொல்லுவாங்க. இது எடுத்து இது மேல வச்சு இப்படி அமுத்திங் இப்படி அமுத்துனும் போது இது என்ன ஆயிடும்னா லாக் ஆயிடும்.
அந்த மணியை தான் ப்ரெஸ் பண்ணணுங்களா?
ஆமா, கட்டர்ல பிரஸ் பண்ணணும்,
மணி இது மாதிரி மணி போட்டு போது இருக்குல்ல, இந்த இடத்துல ஓதணும், மொல்லமாக பண்ணுங்க. ரொம்ப அழுத்தி பண்ணிங்கன்னா டக்குன்னு வீந்துடும், உடஞ்சிடும்.
உடஞ்சிடும்.
அது ஏன்னா வந்து அது மெலிசாக இருக்குது கம்பி, அதனால் நம்ம கொஞ்சம் லேசாக பண்ணிங்கன்னா அப்படியே இதாகிடும்.
இப்ப நம்ம என்ன கலர் பீட்ஸ் எடுத்துக்கிறோமோ கோத்துட்டே வரலாம்.
ஆமாம்,
இதுல
எவ்வளவு தடவை தண்ணி குடிப்ப? தண்ணி போறது.
வீடியோ வீடியோ போடு.
இந்த மாதிரி நீங்க கோத்துட்டே வரீங்கல்ல, நான் லாஸ்ட் சாம்பிள் காமிச்சிடுறேன்.
அதை சாம்பிள் காமிச்சிட்டா அப்போ தான் புரியும் அவங்களுக்கெல்லாம். நீங்கள் கோத்தா கூட அவங்களுக்கு புரியாது. ஒன்று சாம்பிள் காமிச்சிட்டு இந்த மாதிரி மெத்தடில் கோக்கணும் அப்படின்னு.
இந்த மாதிரி கோத்துட்டே வரீங்கல்ல, மணி கோத்துட்டே வந்துட்டு கீழே வந்து டாலர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதே மாதிரி லாஸ்ட்லயே வந்து நான் அந்த கியர் லாக் சொன்னேன்ல, அதை வச்சு அதே மெத்தட்ல அந்த அந்த இதுவை இந்த மாதிரி கியர் ஒயர் எக்ஸ்ட்ரா வரும். லாஸ்ட் ஃபைனல்ல வர கியர் ஒயரை அதே மாதிரி ரிட்டர்ன் இது பண்ணி இந்த இடத்த கட் பண்ணக்கூடாது. இந்த பீட்ஸ் இருக்குல்ல, இது வழியா உள்ள விடணும். ஏன்னா கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போடும் போது உருத்தும். சரிங்களா?
சரிம்மா, புரியுதா? இந்தா போட்டு வரிசையாக எப்படியோ லாஸ்ட்ல லாஸ்ட்ல
லாஸ்ட்ல வந்து நம்ம செயினாவும் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்டர்னு வரும், செயின் கனெக்டர்ன்ட்டு அதுவும் போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி போட்டு இது பண்ணிக்கோங்க.
இல்லைன்னா இந்த மாதிரி ரோப்பும் வரும்.
பின்னால் பக்கம் பாரு, அது எப்படி சொல்கிறாங்கன்னா அதை நான் பின்னால் பக்கம் பாரு, லாஸ்ட்ல அதை போட்டு ஒரு இது பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி ரோப் வரும், ரோப்பும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதுல நீங்க பாருங்க அந்த விரல்.
இப்போ நீங்கள் உங்களால் இது இல்லைன்னா.